அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஊளி மீனை வச்சு ஒரு சூப்பரான தொக்கு தாங்க பார்க்க போறோம். இந்த ஊளி மீன் தொக்கு இட்லி, தோசை, கல் தோசை, செட் தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு நல்ல மீன் தொக்குங்க. அவ்வளவு அருமையா இருக்கும். வாங்க இன்னைக்கு மீன் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இப்போ மீன் தொக்குக்கு வந்து அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சுக்கிட்டோம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சோன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 4 வெள்ளைப்பூண்டு பல் வந்து நறுக்கி வச்சுருக்குறோம், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடிசா நறுக்கி வச்சுருக்குறோம், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்குறோம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருக்குறோம், ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கரிஞ்சு போயிடும். இதில் இப்போ புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்குறோம். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க.
நல்லா அந்த புளி தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுருங்க. இது ஒரு கொதி மட்டும் வரட்டும். நல்லா கொஞ்சம் இருக்கு. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சம் சேர்த்து உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு புளிப்பு, உரப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மீன் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஊளி மீன் எடுத்துருக்குறோம். நீங்கள் என்ன மீன் வேணுமோ உங்களுக்கு தேவையான மீனை வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 300 கிராம் அளவில் வந்து ஊளி மீன் எடுத்துருக்குறோம். இப்போ அந்த மீன் துண்டுகளை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ மீனை சேர்த்து லேசாக கலந்து விட்ருங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஊளி மீன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து மண் சட்டி, அடுப்பை ஆஃப் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டு தான் இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தாப்பம், செட் தோசை, சுட சுட சோறு எல்லாத்தோடையும் இதை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு அருமையாக இருக்குங்க. நல்ல காரசாரமாக புளிப்பு உரப்போட நல்ல ஒரு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குவாங்க, மீன் உடையாமல் எப்படி கேக் மாதிரி இப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்ச நேரத்தில் இன்னும் இந்த பதம் வந்து கட்டியாகும். அப்போ சாப்பிட்றதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் மீன் இதிலே ஊறுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளவு அருமையாக இருக்குங்க. மீனை பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை மீன் தொக்கு வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.